இப்போ அடுத்ததாக நம்ம ஃபோர்த் சம் பார்க்க போகிறோம். இதை பாருங்களேன். ஒரு செவ்வகத்தின் நீளத்தை இரண்டு சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் வந்து அதிகரிச்சுட்டு அகலத்தை ரெண்டு சென்டிமீட்டர் குறைத்தால் அதன் பரப்பு வந்து இருபத்தெட்டு சதுர சென்டிமீட்டர் குறைகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க முதல் கூற்று. அதே செவ்வகத்தோட நீளத்தை ஒரு சென்டிமீட்டர் குறைத்து அகலத்தை ரெண்டு சென்டிமீட்டர் அக அதிகரித்தால் செவ்வகத்தோட பரப்பு முப்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர் அதிகரிக்கும் எனில் செவ்வகத்தோட பரப்பளவை கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து எப்பவும் போல் நீளம் இங்கே ரெண்டு ரெண்டு டேர்ம் கொடுத்துருக்காங்க, நீளம் அகலம்னு. இப்போ எப்பவும் போல் நம்ம நீளம் அப்படிங்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம், அகலம் அப்படிங்கிறத நம்ம ஒய்ன்னு எடுத்துக்க வேண்டியதான். செவ்வகத்தோட பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கணும்? செவ்வகத்தின் பரப்பு is equal to அதோட ஃபார்முலா என்ன? நீளம் இன்ட்டு அகலம். ஓகேவா? அதாவது எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முதல்ல செவ்வகத்தோட நீளத்தையும் அகலத்தையும் கொடுத்துருக்காங்க. அதனால் பரப்பளவு முதல்ல புதிய பரப்பு ஒன்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல நீளம், இதை வந்து நீளம் ஒன்று, நீளம் இது முதல் உள்ள நீளத்தை வந்து நீளம் ஒன்றுன்னு எடுத்துக்க போகிறேன். ரெண்டாவது உள்ளது நீளம் ரெண்டு. அதே மாதிரி அகலத்தை ஒன்றுன்னும் அகல அடுத்த அகலத்தை வந்து இரண்டுன்னு எடுத்துக்க போகிறோம். முதல் இப்போ முதல் கூற்றை மட்டும் பார்ப்போம். இப்போ நீளம் ஒன்று அப்படிங்கும்போது இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? நீளத்துக்கு நீளத்தை இரண்டு சென்டிமீட்டர் அதிகரித்தால், அப்போ அதிகரிக்கிறனாவே நம்ம என்ன பண்ண போகிறோம்? எக்ஸ் ப்ளஸ்ஸு டூன்னு தான் எழுத போகிறோம். எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது அகலம், அகலம் ஒன்று is equal to அகலம் என்ன? ரெண்டு சென்டிமீட்டர் என்ன பண்ண போகிறாங்களாம்? குறைக்க போகிறாங்களாம். அப்போ ஒய் அகலம்ங்கிறது ஒய், ஒய் மைனஸ் டூ. இப்போ நீளமும் அகலமும் கண்டுபிடிச்சாச்சு. எப்பவும் போல் புதிய பரப்பு, புதிய பரப்பு இப்போ அவங்க கொடுத்துருக்க கூற்றுப்படி பரப்பு ஒன்று, புதிய பரப்பு ஒன்று அப்படின்னு பரப்பளவு, பரப்புங்கிறது பரப்பளவு, புதிய பரப்பளவு வந்து ஒன்று is equal to நீளம் இன்ட்டு அகலமா? அப்போ நீளம் ஒன்று இன்ட்டு நீளம் அகலம், அகலம் ஒன்று. இப்போ is equal to X into Y. ஓகேவா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
நீளம் வந்து எக்ஸ் ப்ளஸ் டூ, நீளம் ஒன்று எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது அகலம் ஒன்று என்னது? ஒய் மைனஸ் டூ எடுத்து எழுதியாச்சு. ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க நீளம் இன்ட்டு அகலம்ங்கிறத, அதை எடுத்து எழுதியாச்சு. எக்ஸ் இன்ட்டு ஒய்ங்கிறத எடுத்து எழுதியாச்சு. அது எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அவங்க, எவ்வளோ பரப்பு குறைகிறதுன்னு கொடுத்துருக்காங்க, இருபத்தெட்டு சதுர சென்டிமீட்டர். அப்போ குறைகிறதுங்கும் போது நம்ம மைனஸ் டுவெண்ட்டி எயிட்டுன்னு எடுத்து எழுதிக்கிட்டோம். இந்த எடுத்து எழுதியாச்சு. இப்போ புதிய பரப்பு நம்மளே கண்டுபிடிச்சாச்சு. எக்ஸ் ப்ளஸ் டூ, அதாவது நீளம் நீளம் ரெண்டு சென்டிமீட்டர் அதிகரிக்குங்கிறத எடுத்து எழுதியாச்சு நீளத்தில். அகலத்தில் ரெண்டு சதுர ரெண்டு சென்டிமீட்டர் வந்து குறையுதுன்னாங்க, அதையும் எடுத்து எழுதியாச்சு. Equal to X into Y தான் அதோட ஃபார்முலா, நீளம் இன்ட்டு அகலம். அது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த எக்ஸ் இன்ட்டு ஒய்யை என்ன பண்ணியிருக்காங்க, இரு இந்த மாதிரி கொடுக்க இந்த மாதிரி அதிகரிக்கிறதுனால நீளத்தை அதிகரித்து அகலத்தை குறைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குதான், இருபத்தெண்டு சென்டி சதுர சென்டிமீட்டர் வந்து குறைகிறதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், எக்ஸ் இன்ட்டு ஒய்யை வந்து மைனஸ் டுவெண்ட்டி எயிட்டுன்னு எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு சமன்பாடு கிரியேட் பண்ண போகிறோம். பாருங்களேன், X plus two Y minus two is equal to X into Y minus twenty eight. ஓகேவா? இப்போ இந்த இது இருக்குல்ல, இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா நம்மளுக்கு ஒரு டேர்ம்ஸ் கிடைக்கும். அதாவது எக்ஸு ரெண்டுத்துலேயும் பெருக்கணும். என்ன பண்ண வரோம், எக்ஸ் இன்ட்டு ஒய் எக்ஸ் ஒய்னு கிடைக்கும். அடுத்தது மைனஸ் டூ எக்ஸுன்னு கிடைக்கும். முடிஞ்சா? அதே மாதிரி இது ரெண்டையும் plus two Y two into Y two ஒய்னு கிடைக்கும். Two two are four minus four. ஓகேவா? கிடச்சிருச்சு. இப்போ இந்த டேர்மை எடுத்து எழுதியாச்சு. இப்போ இதுலேருந்து இந்த டுவெண்ட்டி எயிட்டை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இந்த எக்ஸ் ஒய்யை இங்கே கொண்டு வரும்போது மைனஸ் எக்ஸ் ஒய்னு கிடைக்கும். Is equal to minus twenty eight எடுத்து எழுதியாச்சு. இப்போ வந்து ப்ளஸ் எக்ஸ் ஒய்யும் மைனஸ் எக்ஸ் ஒய்யும் கேன்சல் ஆகிடும். இப்போ பாருங்களேன், minus two X plus two Y இது மட்டும் இங்கே இருந்தால் போதும். இந்த நம்பர் என்ன பண்ணிடுறேன், நான் இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். அப்போ minus twenty eight minus four இங்கே வரும்போது ப்ளஸ் ஃபோர் ஆகிடும். அப்போ minus two X plus two Y is equal to twenty எயிட்லேருந்து four போணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கிடைக்கும், மைனஸ் டுவெண்ட்டி ஃபோரு. சரியா? இதை டூவால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா டிவைட் பண்ணுறேன். இந்த டேர்மை நான் டூவால் டிவைட் பண்ணுறேன். அப்போ டிவைடட் பை டூ அப்படிங்கும்போது இங்கே என்ன கிடைக்கும், இதை டூவால் டிவைட் பண்ணால் டூ கேன்சல் ஆகிடும், மைனஸ் எக்ஸு ப்ளஸ் இங்கே வந்து டூ கேன்சல் ஆகிடும், plus Y is equal to இதை டுவெண்ட்டி ஃபோரை வந்து டூவால் வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா டுவெல் கிடைக்கும், மைனஸ் டுவெல்லு. பன்னெண்டு ரெண்டு தானே இருபத்தி நாலு, அதனால் நான் அப்படி எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த டேர்மை இங்கே இருக்கிற டேர்மை வந்து நான் பண்ணிட்டேன் ரெண்டால் வகுத்துட்டேன். அதனால் எனக்கு சிம்பிளிஃபை பண்ணி கிடச்சிருச்சு. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சமன்பாடு ஒன்றுன்னு எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி அதாவது ரொம்ப கன்ஃபியூஷனாக கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதுனோம்னா நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளிஃபையாக என்ன பண்ணிடும், ஒரு சமன்பாடு கிடச்சிரும். அடுத்தது ரெண்டாவது கூற்றுக்கு போவோம். அதே செவ்வகத்தோட நீளத்தை ஒரு சென்டிமீட்டர் குறைச்சிட்டு அகலத்தை ரெண்டு சென்டிமீட்டர் அதிகரிக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி எடுத்து எழுத வேண்டியதான். பாருங்களேன், நீளம் அங்கே ஒன்றுன்னு எழுதணுமா? இப்போ செவ்வகத்தோட நீளத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, குறைக்கிறாங்க. எவ்வளோ குறைக்கிறாங்க, ஒரு சென்டிமீட்ரு. அப்போ நீளம் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் ஒன்று. புரியுதா? அடுத்தது அகலம். அகலம் இரண்டு is equal to எவ்வளோ அதிகரிக்கிறாங்க, அகலத்தை ரெண்டு சென்டிமீட்டர் அதிகரிக்கிறாங்க. அப்போ ஒய் ப்ளஸ் டூ. இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ நீளமும் அகலமும் நம்ம ரெண்டாவது இதுக்கு எடுத்து எழுதிட்டோம். எப்பவும் போல் புதிய பரப்பு எழுத போகிறோம். புதிய பரப்பு is equal to இது வந்து புதிய பரப்பு ரெண்டு. ஏன்னா புதிய பரப்பு ஒன்று நம்ம என்ன பண்ணியாச்சு, கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ஒரு சென்டிமீட்ரு வந்து நீளத்தை குறைச்சிட்டு ரெண்டு சென்டிமீட்டர் அகலத்தை வந்து நான் என்ன பண்ணியிருக்காங்களாம், அதிகரிச்சிருக்காங்களாம். அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், பரப்பளவு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எப்பவும் போல் நீளம் இரண்டு இன்ட்டு அகலம் இரண்டு is equal to X into Y. எவ்வளவு வந்து கூடியிருக்கான், நீளம் ஒரு சென்டிமீட்டர் குறைச்சிட்டு அகலத்தை ரெண்டு சென்டிமீட்டர் அதிகரித்தால் செவ்வகத்தோட பரப்பு எவ்வளோ கூடுதான், முப்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர் அதிகரிக்கிறதாம். அப்போ X Y plus thirty three அப்படின்னு கிடச்சிரும். இப்போ நம்ம ஒன்று கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இங்கே பண்ணோம்ல இங்கே பண்ணோம்ல அதே வேலையை தான் இப்போ இங்கே பண்ணியிருக்கோம். புதிய பரப்பு இரண்டுக்கு பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எப்பவும் போல் ஆப்ஷன் எடுத்து எழுத வேண்டியதான். புதிய பரப்பு என்னது, இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, எக்ஸ் மைனஸ் ஒன்று நீளம் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு அகலம் ரெண்டுக்கு Y plus two is equal to X into Y plus thirty three அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ எப்பவும் போல் இதை என்ன பண்ண போகிறோம், மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். இப்போ இதோட இதை மல்டிப்ளை பண்ணுறோம். என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த எக்ஸோட இது ரெண்டையும் நான் என்ன பண்ணிடுறேன், மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். என்ன பண்ணும்போது என்ன கிடைக்கும், X into Y X Y, X into two அப்படிங்கும்போது ப்ளஸ் டூ எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி இதை இப்போ மைனஸ் இன்ட்டு ஒய் என்ன வரும், minus Y minus one into plus two அப்படிங்கும்போது மைனஸ் டூ.
Is equal to X Y plus thirty three அப்படின்னு கிடச்சிருது. இப்போ நம்ம எப்போவும் நம்பர்ஸ் இங்கே வச்சுட்டு எக்ஸ் ஒய் எல்லாமே இந்த பக்கம் கொண்டு வந்துடணும். X Y plus two X minus Y minus two, இங்கேருந்து இங்கே வரும்போது என்னது? Minus X Y is equal to thirty three அப்படின்னு கிடச்சிரும். Plus X Y as usual எப்போவும் plus X Y minus X Y cancel ஆகிடும். இப்போ வந்து எக்ஸ் ஒய் டேர்மை மட்டும் இங்கே வச்சுட்டு நம்பர்ஸ் டேர்மை அந்த பக்கம் கொண்டு போயிடணும். இங்கே என்ன இருக்குது? Two X minus Y is equal to thirty three. இங்கே இருக்கிற மைனஸ் டூ இங்கே வரும்போது என்னவாயிடும்? ப்ளஸ் டூ ஆகிடும். அப்போ two X minus Y is equal to thirty three plus two என்ன ஆகிடும்? Thirty five. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இரண்டாவது சமன்பாடு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ முதல் சமன்பாடு கிடச்சிருச்சு, ரெண்டாவது சமன்பாடும் கிடச்சிருச்சு. இதில் தீர் இதில் வந்து எக்ஸ் ஒய் கண்டுபிடிச்சி ஏதாவது எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிச்சி அதை வந்து பிரதியிட்டு நம்ம வந்து பரப்பளவை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ஒய் வச்சு முதல் சமன்பாடு கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி ஃபஸ்ட் செகண்ட் கூற்றை வச்சு ரெண்டாவது சமன்பாடை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் எடுத்து எழுத போகிறோம். முதல் சமன்பாடு என்ன? X minus X plus Y is equal to minus twelve. எடுத்து எழுத வேண்டியதுதான். Minus X plus Y is equal to minus twelve. இப்போ சமன்பாடு ஒன்று. சமன்பாடு ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது two X minus Y is equal to thirty five. இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எப்பவும் போல் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு டேர்மாக அடிச்சிருவோம். இப்போ டேரெக்டாகவே அங்கே ப்ளஸ் ஒய் மைனஸ் இருக்கனால நான் கேன்சல் பண்ணிட்டேன். டூ எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போணுச்சுன்னா எக்ஸு. இப்போ டூ எக்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ் போயிடுச்சு, மீதி எக்ஸை எடுத்து எழுதிட்டேன். இப்போ இந்த டேர்ம் இங்கே கிடச்சிருச்சு, எக்ஸ் டேர்ம் இங்கே கிடச்சிருச்சு. இப்போ தேர்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெல்ல மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ. இப்போ நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ கிடச்சாச்சு. Therefore X is equal to twenty three கிடச்சாச்சு. இப்போ இதை வந்து எப்பவும் போல் சமன்பாடு ஒன்றில் பிரதியிட, எக்ஸை சமன்பாடு ஒன்றில் பிரதியிட பண்ணியாச்சு. இப்போ ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா minus X plus Y is equal to minus twelve. இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ. எக்ஸோட வேல்யூவை போட்டுட்டேன். இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் போட்டாச்சு. Plus Y is equal to minus twelve. இப்போ ஒய்யை இங்கே வச்சுட்டு இங்கே மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது, அதை இங்கே கொண்டு போகணும். Minus twelve minus twenty three இங்கே போணுச்சுன்னா என்ன ஆகிடும்? ப்ளஸ் டுவெண்ட்டி த்ரீ ஆகிடும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு இப்போ டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெல் போச்சுன்னா என்ன கிடைக்கும்? லெவன் கிடைக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூவும் நம்மளுக்கு கிடச்சாச்சு. இப்போ எக்ஸோட வேல்யூவும் கிடச்சிருச்சு, ஒய்யோட வேல்யூவும் கிடச்சிருச்சு. இப்போ எப்பவும் போல் செவ்வகத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். இப்போ செவ்வகத்தின் பரப்பு is equal to நீளம் இன்ட்டு அகலம். இப்போ இங்கே நீளம் எக்ஸ் எவ்வளவு? இருபத்தி மூணு. அகலம் ஒய் எவ்வளவு? பதினொன்று. இது ரெண்டையும் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? மல்டிப்ளை பண்ண போகிறோம். டுவெண்ட்டி த்ரீ இன்ட்டு லெவன் என்னும்போது அதே நம்பர் தான் வரும். இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டூ ஃபிஃப்டி த்ரீ கிடைக்கும். இப்போ இருநூற்றி ஐம்பத்தி மூன்று சதுர சென்டிமீட்டர். நம்மளுக்கு என்ன கிடைக்குது? இருநூற்றி ஐம்பத்தி மூணு சதுர சென்டிமீட்டர் கிடைக்குது செவ்வகத்தோட பரப்பு. இப்போ நம்ம ஆப்ஷனில் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சரு. இந்த மாதிரி ஈஸியாக வந்து இந்த மாதிரி கூற்றுகளை நம்ம என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்மளால் தீர்க்க முடியும்.